மெட்ராஸ் சான்ஸ்கிரிட் காலேஜோட டிஜிட்டல் கேம்பஸ் ஓட ஏழாவது வருஷம் ஆனிவர்சரி முன்னிட்டு ஆரம்பித்தோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பித்து இந்த காலேஜோட எப்படி காலேஜ் ஆரம்பிச்சுது, அதோட கிரேட்னஸ் என்ன, அதெல்லாம் பற்றி கொஞ்சம் குயிக்காக சொன்னோம். அதுக்கப்புறம் டிஜிட்டல் கேம்பஸில் நாங்கள் எப்படி டெவலப் பண்ணிட்டு வரோம், எவ்வளோ கோர்சஸ்லாம் புதுசாக சேர்த்துன்னு வரோம், இதில் என்ன ஸ்பெஷல், இங்கே ஏன் எல்லாரும் படிக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் விவரித்தோம். அதுக்கப்புறம் ஒரு புது லோ டிஜிட்டல் கேம்பஸோட புது லோகோவும் புது வெப்சைட்ஸ், கோர்ஸோட வெப்சைட் ஒன்றும் அலம்னை வெப்சைட் ஒன்றும் ஓப்பன் பண்ணோம். எலக்ட்ரானிக்காக ஓப்பன் பண்ணோம். இப்போ வந்து எல்லாரும் ஆக்சஸ் பண்ணலாம் அதை. அதுக்கப்புறம் மூணு ஸ்பெஷலிஸ்ட் லெக்சர்ஸ். ஒன்று வந்து சயின்ஸ் அண்ட் சயின்ஸ், அதாவது சம்ஸ்கிருதத்தில் எப்படி சம்ஸ்கிருதமும் சயின்ஸும் எப்படி கனெக்டடாக இருக்குது, எவ்வளவு சம்ஸ்கிருதத்தில் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு டிகே ஹரியும் அவர் ஒய்ஃப் ஹேமா ஹரியும் பேசினாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் சம்பதானந்த மிஸ்ரா வந்து அவர் வந்து இந்த லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸாக தான் பண்ண டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் பற்றி பேசியிருக்காரு. எப்படி எப்படி ஒரு ஒரு ஃபென்டாஸ்டிக் அமௌண்ட் ஆஃப் ஒர்க்ஸை வந்து அவர் வந்து டிஜிட்டைஸ் பண்ணி பப்ளிக்குக்கு அவைலபிளாக பண்ணியிருக்கார் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணார். அதுக்கப்புறம் ஒன் மிஸ்டர் கிருஷ்ணன் வெங்கட்ராமன், அவர் வந்து லாயர், தர்மசாஸ்திரத்தை பற்றி நிறைய வந்து பேசினார். தர்மசாஸ்திரம் எப்படி இன்னைக்கு சுச்சுவேஷனில் கூட தர்மசாஸ்திரத்தில் நிறைய விஷயம் இருக்குது, நம்ம பின்பற்ற வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது அப்படின்னு எல்லாருக்கும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார். இந்த இதில் வந்து என்ன இன்ட்ரெஸ்டிங்னா, ஒரு நாலு ஸ்கூல்ஸ்லேருந்து ஸ்கூல் சில்ட்ரன் லெவன்த் டுவெல்த் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் சம்ஸ்கிருதம்னா என்ன, சம்ஸ்கிருதத்தில் என்ன, what is greatness of Sanskrit அப்படிங்கிறத இந்த கான்ஃபரன்ஸ்னால புரிஞ்சுக்கிட்டாங்க. இதை தவிர சம்ஸ்கிருத காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் வந்து அவங்களோட காலேஜோட பேக்ரவுண்ட் ஹிஸ்ட்ரி பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதெல்லாம் தான் இந்த கான்ஃபரன்ஸோட main components of this conference.
Praveshika one two அந்த மாதிரி கோர்சஸ் அறிவிச்சிருக்கீங்களா? அது ஏற்கனவே இருக்கா இல்லை?
Praveshika one two அந்த மாதிரி இருபத்தஞ்சு கோர்ஸ் ஏற்கனவே இருக்குது. ஒரு ஆறு கோர்ஸ் வந்து பேசிக் கோர்ஸு, அதாவது சம்ஸ்கிருதம் சொல்லி கொடுக்க சொல்லிக் கொடுக்கறதுக்கு வேண்டிய கோர்சஸ். அதுக்கு மேலே ஒரு இருபது கோர்சஸ் கிட்டத்தட்ட என்ன வச்சுருக்கோன்னா, சம்ஸ்கிருதம் கற்றுண்டா அதுலேருந்து என்னெல்லாம் படிக்கலாம், வேதாந்தா படிக்கலாம், நியாயா படிக்கலாம், இல்லை ஜோதிஷம் படிக்கலாம், அந்த மாதிரி வேரியஸ் சப்ஜெக்ட்ஸை வந்து சம்ஸ்கிருதத்திலேயே சொல்லித்தரத்துக்கு அந்த எல்லாமே இந்த வெப்சைட்டில் தயார் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து ஜனங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு தான் இந்த கான்ஃபரன்ஸ் மெயினாக.
இந்த டிஜிட்டல் கோர்ஸை வந்து வில்லேஜில் இருக்க பீப்புள்ஸ் கூட அக்சஸ் பண்ண முடியும் இல்லைங்களா?
இது உலகத்தில் யார் வேணால் எக்ஸ் அக்சஸ் பண்ணலாம். இன்ஃபேக்ட் நம்ம ஸ்டூடெண்ட்ஸில் முப்பது பர்சன்ட் வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்க படிக்கிறாங்க. வெளிநாட்டில் இருக்கிற இந்தியன் இந்தியன் மக்களும் வெளிநாட்டில் இருக்கிற இந்தியர் அல்லாதவர்களும் சேர்ந்து படிக்கிறாங்க. யார் வேணால் அக்சஸ் பண்ணலாம். மெட்ராஸ் மாத்திரம் இல்லை, டெல்லி, கல்கட்டா, பாம்பே எங்கே வந்து வேணால் ஆக்சஸ் பண்ணி படிக்கலாம்.
இது வந்து ஃப்ரீ கோர்சஸ் தான் கொடுக்குறோமா இல்லை ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்?
இல்லை, எதுவுமே ஃப்ரீ கோர்ஸ் கிடையாது. எங்கள் ஃபிலாசபியே ஃப்ரீ கோர்ஸ் கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு பொருளுக்கு ஒரு ஒரு வேல்யூ கொடுத்தா தான் அதுக்கு மதிப்பு இருக்கும். அது ஃப்ரீயாக வந்ததுன்னா ஒருத்தனும் அதுக்கு வந்து மதிக்கவே மாட்டான். கொஞ்சம் பணம் கொடுத்து போட்டால் தான் அதில் உட்காந்து ஸ்ரத்தையாக படிப்பான். ஸோ இந்த இன்டென்ஷனுக்காக எங்கள் கோர்சஸ் விலை அதிகம் கிடையாது. ஆனால் எதையுமே ஃப்ரீயாக வைக்கலை.
Thank you.
Thank you. என் பேர் ரமேஷ் மகாலிங்கம். நான் வந்து trustee of the college of the Madras Sanskrit College and I am responsible for the digital campus.